திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் உயிர் துணையே.
நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம பார்க்க போறது நம்ம
ஒன்பதாம் திருமுறை திருமுறை கருவூர் தேவர் அருளி செய்த
ஒன்பதாம் திருமுறை. இந்த ஒன்பதாம் திருமுறையில கருவூர்த்தேவர் அருளி செய்த திரு பூவணம் தலத்துல பண் பஞ்சமம் பதினான்கு பாடல்கள்ல மூன்று பாடல்கள் பாடிட்டோம்.
பதினாலாம் பதிகம் பதினாலாம் பதிகம் பதினாலு மூணு பாடல் பதிகம். நாலாவது
இப்போ நாலாவது பாடல்லேருந்து பாட போகிறோம். திருவிசைப்பா தலத்தில் பாடியிருக்காரு. திருவருள் புரிந்தால்னு ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ நம்ம நான்காவது பாடல்லேருந்து பாடுறோம்.
நாலாவது
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நிறைய பேர் மா குரு ஜெயா உங்களுக்கு ரொம்ப நன்றியும் வணக்கமும். ஜோதி ஜோதி உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. நம்ம பால வெங்கடேஷ் அவருக்கும் எங்களுடைய நன்றி.
டாக்டர் பெரியசாமி கார்மேகம்.
டாக்டர் பெரியசாமி கார்மேகம் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. தீபா சாய்ராம் என்னுடைய பழைய சப்ஸ்கிரைபர். எங்கள் வீட்டுக்கு வாங்க, சாப்பிடுங்க, எல்லாரும் வாங்க. நான் வானான்னு யாரையும் சொல்ல மாட்டேன். இந்த மனம் அன்புக்கு ஏங்கின மனம், மனுஷால் பாசத்தில் அப்படியே கிடக்கும். அதனால தான் எங்கள் அப்பா என்னை ஆண்டு கொண்டான். ஏன் நீ இப்படி அழுவுற, மனுஷால்லாம் இன்னைக்கு வருவாங்க நாளைக்கு போயிடுவாங்க, நான் தான் உனக்கு என்றைக்கும் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி நீ ஏன் பித்து பிடிச்சி அலையிற, இந்த பித்தை மேலே வை பித்தை அப்படின்னுட்டாரு. ஆகையினால மனுஷங்கள் மனுஷங்க மனுஷங்கன்னு சொல்லி மனுஷங்களுக்காகவே சொந்த பந்தத்துக்காகவே நான் பாடுபட்டு சோர்ந்து கிடக்கிறேன். இருந்தாலும் என் மனம் மனம் அலைஞ்சிக்கிட்டு தான் கிடக்கும். என்ன பண்ணுறது, அவங்களுக்கெல்லாம் அந்த விசுவாசம் இருக்குதான்னு தெரியல. சரி போட்டோம், என்ன பண்ணுறது, எல்லாரையும் ஏற்றி விட்ட ஏன் என்ன பண்ணோம், அங்கேயே தான் இருக்கும். ஆகையினால நம்மளை பயன்படுத்திக்கணும்னு அவங்களுக்கு எழுதியிருக்கு. அவங்களுக்கெல்லாம் நம்ம பயன் பண்ணணும்னு நம்மளை படை என்ன படைச்சிருக்கான் அப்படின்னு நான் நினச்சிக்கிறது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் மென்மேலும் பெருகட்டும். என்னுடைய நண்பருக்கெல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னாங்க குருஜெயா. பார்த்தீங்களா, எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கே நான் இவ்வளோ தடவை சொன்ன பிறகு தான் செய்கிறீங்க. இந்த மாதிரி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற பதிவு உடனடியாக உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம்.
இந்த லைவ் போடும்போது நான் முன்னாடி எனக்கு தெரிஞ்சால் பரவாயில்ல, எனக்கு தெரியாத ஒரு விஷயம் பொண்ணு சொல்லி சொல்லி தான் கொடுக்குறா, இன்னும் அது மனசில் பதியல, ஆகையினால மறந்துடுறேன். அவள் வரும்போது திடீர்னு போடுறேன்னா அதனால் உங்களுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கையாக நான் லைவ் போடுறேன்றதை சொல்ல முடியல. அதை எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. திருச்சிற்றம்பலம். கண்ணியல் மணியின் சுழல் புக்கு அங்கே கலந்து புக்கு ஒடுங்கினேற்கு அங்கன் நுண்ணியை எனினும் நம்பானின் பெருமை நுண்ணிமை இறந்தமை அறிவன் மண்ணியல் மரபின் தங்கீருள் மொழிப்பின் வண்டினம் பாட நின்றாடும் புண்ணிய மகளிர் ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. எவ்வளோ அழகா சொல்றார் பாருங்க. கண்ணியல் மணியின் சூழல் புக்கு அங்கே கலந்து புக்கு ஒடுங்கினேற்கு அங்கன் நுண்ணியை எனினும் நம்ப நின் பெருமை நுண்ணிமை இறந்தமை அறிவன் மண்ணியல் மரபின் தங்கிருள் மொழுப்பின் வண்டினம் பாட நின்றாடும் புண்ணிய மகளிர் ஆவண வீதி பூவனம் பூவனம் கோயில் கொண்டாயே. அந்த தெருவை ஊரெல்லாம் புகழ்ந்து பாடி அந்த இடத்துல நீங்கள் கோயில் கொண்டீங்களே அப்படின்னுட்டு புகழ்ந்து பாடுறாரு. கடுவினை பாச கடல் கடந்து ஐவர் கல்லறை மெல்லவே துறந்து உன் அடியினை இரண்டும் அடையுமாறு அடைந்தேன்.
துறந்து உன் அடியினை இரண்டும் அடைந்தேன் ஏன் செய்வாய் யாது வாய் நெடுநிலை மாடத்து
அருள் செய்வாய் அருள் செய்யாது ஒழிவாய். நெடுநிலை மாடத்து இரவிருள் கிழிக்க நிலை விளக்கு அழகில் சாலேகம் புகை கிடந்து இலங்கும் ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே அப்படின்றாரு.
இனிக்க நிலை விளக்கு சாலை புடை கிடந்து இலங்கும் வீதி பூவனம் பூவனம் கோயில் கொண்டாய்.
நீ எனக்கு அருள் செய்வா இல்லை செய்ய மாட்டியா எனக்கு தெரியாது, ஆனால் நான் உன்னை வழிபாடு பண்ணுறேன்.
இரவில் இரவில்
கடுவினை பாச கடல் கடந்து ஐவர் கல்லறை மெல்லவே துறந்து உன் அடியினை இரண்டும் அடையுமாறு அடைந்தேன். அருள் செய்வாய் அருள் செய்யாது ஒழிவாய்.
அருள் செய்யாது
நெடுநிலை மாடத்து இரவிருள் கிழிக்க நிலைவிளக்கு அழகில் சலேகம் புடை கிடந்து இலங்கும் ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே.
பூவணம் கோயில் கொண்டாயே. இந்த பாடெல்லாம் பாடுங்க. ஒன்பதாம் திருமுறைன்னு ஒன்று இருக்குதுன்னு தெரியுமா? பன்னிரு திருமுறைகள் இருக்குது. இந்த பன்னிரு திருமுறைகளையும் நாம் பாடிக்கிட்டு வரோம். இந்த பன்னிரு திருமுறைகளில் இது ஒன்பதாம் திருமுறை. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறான்னுட்டு நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு எதுவும் தெரியாது. என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியாதவங்க, அவங்களுக்கு இங்கே கேட்டு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. ஏன்னா கொஞ்சம் தெரிஞ்சாலும் படித்ததை நம்மளோட வச்சுக்கூடாது. படித்ததை நாலு பேருக்கு சொன்னாதான் அதனுடைய பயன், கல்வியோட பயன் அடுத்தவங்களுக்கு உதவணும். அதை இறைவன் எம் மூலம் உங்களுக்கு வந்து சொல்கிறார். இதுக்கு நான் பெரிய பேர் பெற்றிருக்கேன், என்னை தேர்ந்தெடுத்து இதை பாடுமா, இதை அவங்களுக்கெல்லாம் போய் கேட்கட்டும் அப்படின்னுட்டு என் மூலம் உங்களுக்கு வந்து சொல்கிறார். என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு அவருக்கு அவருக்கு தெரியுது. யாரை வச்சு எங்கே வேலை வாங்கணும்னு அவருக்கு தெரியுது. ஆகையினால ஒன்பதாம் திருமுறையில் அழகான தூய தமிழில் எதுவும் நம்ம டிரான்ஸ்லேஷன் பண்ண வேண்டிய வேலை கிடையாது. இந்த அருமையான தமிழை பாடுங்க, படிங்க. சிவபெருமானுடைய தில்லை நடராஜனுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம். திரு கருவூர்த்தேவர் திருவடிகளே போற்றி போற்றி. பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த ஆல் பெல்லுன்னா இப்படி இருக்கும். யூடியூப்ல போனீங்கன்னா.